வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் அந்த கொலைக்கு சதி செய்தவர்கள் யார் என்பவர்களை எங்களால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அவர்கள் நாட்டிலிருந்து தப்பி ஓடிவிட்டார்கள். அவர்களை நாட்டிற்கு கொண்டு வருவதே பெரும் இடர்பாடாக இருக்கிறது. இப்படி உச்சநீதிமன்றத்தில் கூறியிருப்பது மத்திய புலனாய்வுத்துறை. பேரறிவாளன் தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் இப்படி ஒரு பதில் சிபிஐ இடமிருந்து வந்திருக்கிறது. பல கேள்விகள் இதனால் கேட்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ராஜீவ்காந்தி கொலைக்கு உண்மையிலேயே சதி செய்தவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்காமலேயே கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக 4 தமிழர்களை ஏன் சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள்? 1997ஆம் ஆண்டு நீதிபதி ஜெயின் ஆணையம் பல்நோக்கு விசாரணை ஆணையம் ஒன்றை நியமித்து இந்த கொலைக்கான சதிகாரர்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்று கூறியதற்கு பிறகும் அந்த விசாரணையை தொடராமல் அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? சதிகாரர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க முடியாமலே எப்படி இந்த கொலையில் நேரடி தொடர்பு இல்லாத தமிழர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்க முடிந்தது? இப்போதும் அவர்களை விடுதலை செய்யக்கூடாது என்று சுப்பிரமணியசாமி உள்ளிட்ட காங்கிரஸ் ஆட்சியானாலும் பாஜக ஆட்சியானாலும் தொடர்ச்சியாக மறுத்து கொண்டு இருக்கிறார்களே, கொலைக்கான சதிகாரர்களையே இன்னும் கண்டுபிடிக்க முடியாமல் இந்த தமிழர்களை ஏன் இன்னும் சிறையிலே அடைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.